Hello friends, Siragadikka Aasai அடுத்த வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருந்துச்சு. பாட்டியும் சுருதியும் பழைய ஃபோட்டோலாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஃப்ளாஷ்பேக்கோட விஷயம் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். ஆனால் அதிலிருந்து மாற்றிட்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா முத்து புதுசாக ஒரு கார் வாங்கி அதை வாடகைக்கு விட்டுருக்காரு. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இப்போ விஜயாவும் அண்ணாமலையும் சமாதானம் ஆயிட்டாங்க. சுருதி வந்து குழந்தை பெற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தடுத்து ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாலும் வழக்கம் போல் மனோஜ் வந்து இப்போ விஜயா கிட்ட வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்றைக்கான எபிசோடில் விஜயா வந்து நல்லா மனோஜை பிடிச்சி திட்டி விட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. நாளைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா இப்போ முத்து மீனாவும் மாடியில் அந்த ரூம் கட்டுற விஷயமா இருக்கட்டும், கார் ஓட்டி வர லாபமாக இருக்கட்டும், அதெல்லாம் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக தான் அந்த உண்டியல் கொண்டு வந்தாங்க. அது புரியாத விஜயா வந்து முத்து மீனாவும் அசிங்கப்படுத்துறதா நினச்சி நீங்கள் ஒரு உண்டியல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தெரு தெருவா போகிறீங்களா அப்படி இப்படிங்கிற மாதிரி கேவலப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் பார்த்தா வாசப்படியில் சத்தம் கேட்டதுமே இப்போ யாரா அது அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. மனோஜ் வந்து மேலே வந்து அந்த மாதிரி சாமியார் வேஷத்தை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே மறுபடியும் முத்து மீனும் முத்து வந்து இப்போ கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. யாராவது பரிகாரம் சொல்லியிருப்பாங்க, அதனால தான் வந்து மனோஜ் போய் இந்த மாதிரி தான் ஒரு வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிறார். ஏன்னா ஏற்கனவே அந்த லெட்டரை பார்த்து ரொம்ப பயந்து போயிருந்தார்ல, அதனால தான் அப்படி வந்திருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த ஸ்டோரியில் இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட் என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, நிறைய பேர் ப்ரொமோ போட்டிருந்தது என்னன்னா, இப்போ மனோஜோட கடை வந்து திவால் ஆகிடும், அடுத்து வந்து இந்த மாதிரி ஃபயர் விபத்துலாம் வரப்போகுது, அவங்க கடையில் இருக்கவங்களே ஏற்கனவே சொன்னாங்கல்ல பொருளெல்லாம் விற்று இந்த மாதிரி இது பண்ணிடலாம், சரியான இழிச்சவாயாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி மனோஜை பார்த்து கிண்டல் பண்ணியிருந்தாங்களா அங்கே வேலை செய்கிறவங்கள, அந்த மாதிரி பெருசாக லாஸ் ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங் ட்ராக் ட்ராக் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கடையில் நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ ரோஹிணி வந்து அவங்களோட பையன் கிறிஸ் இருக்கார்ல, அவரோட பர்த்டேக்கு வீட்டுக்கு போகிறதுக்காக ட்ரெஸ் வாங்க போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா விஜயாவும் பார்வதியும் போய் பார்த்துட போகிறாங்க. இருந்தாலும் அந்த விஷயத்தில் அது இது போய் சொல்லி தப்பிச்சிருவாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ரிவ்யூவில் பேசியாச்சு. அதனால் அவங்க இப்போதைக்கு மாட்ட போகிறதில்ல. அடுத்து இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தா மனோஜுக்கு வர பெரிய லாஸ் தான். ஆனால் வழக்கம் போல் பார்த்தோம்னா முத்து மீனா வந்து சூப்பராக அவங்களோட லைஃப்பில் வந்து அடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறனால ஸ்டோரி இந்த பக்கத்து இன்ட்ரெஸ்டிங் மூமெண்ட்டாக தான் போயிட்டு இருக்கும். விஜயா வந்து இப்படியே பேசி பேசி கடைசியில் பார்த்தா பிரச்சனை தான் அடுத்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் சுருதி இப்படிலாம் சொல்லிட்டு பார்த்தா கடைசியில் சுருதி தான் ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.